ஞான கடத்தல், இந்த விஸ்டம் டிரான்ஸ்ஃபரிங், not கடத்தல். ஞான கடத்தல் அப்படின்னா தவறான புரிதல் ஆயிடக்கூடாது. யாரிடமிருந்து அந்த ஞானத்தை நான் கடத்தினேன், பெற்றுக்கொண்டேன் அப்படின்னா, நான் எல்லாருக்கும் பொதுவான, அப்படி ஒரு குறிப்பிட்ட ஒரு டார்கெட்டட் ஆடியன்ஸ் போகக்கூடாதுனால எல்லாருக்கும் புரிதல் உண்டாகக்கூடிய அளவில் அந்த நேர்காணல் இருக்கிறது. நேர்காணலை காணுங்கள். திரு தமிழகம் டைம்ஸ் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். ஞான கடத்தல், இந்த விஸ்டம் டிரான்ஸ்ஃபரிங், not கடத்தல். ஞான கடத்தல் அப்படின்னா தவறான புரிதல் ஆயிடக்கூடாது. ஒரு ஞானத்தை, அதாவது ஒருவருடைய ஞானத்தை, ஒரு பக்குவம் பெற்ற ஒரு உயர்ந்த ஞான நிலை கொண்ட ஒரு மனிதரை சந்தித்து அந்த அவர் பெற்ற கற்றதும் பெற்றதையும் நாம் ஞான வடிவமாக அவருடைய சிந்தனையில் இருப்பவற்றை நாம் பெற்று அடுத்த தலைமுறைக்கு கடத்தக்கூடிய ஒரு வேலைதான் ஞான கடத்தல்னு சொன்னேன். The transforming of wisdom. யாரிடமிருந்து அந்த ஞானத்தை நான் கடத்தினேன், பெற்றுக்கொண்டேன் அப்படின்னா திரு Rabi Bernard. நிறைய அடையாளங்கள், மிகச்சிறந்த ஆகச்சிறந்த அடையாளங்கள் அவருக்கு. எம்பியாக இருந்தவர், பழைய அதாவது அதிமுகனுடைய முன்னாள் எம்பி. லயோலா காலேஜில் விசுவல் கம்யூனிகேஷன் அப்படிங்கிற டிபார்ட்மெண்ட் இன்னைக்கு இருக்குன்னா அதை உருவாக்கியவர் திரு Rabi Bernard. உலகத்தினுடைய சர்வதேச பத்திரிகையாளர் தரவரிசையில் ஒன்றாக இருந்தவர். இவரும் விடுதலை புலிகள் இயக்கத்தினுடைய ஆண்டன் பாலசிங்கம், இந்த அவரும் இருவரும் இணைந்து பணியாற்றியிருக்கிறார்கள். அவர் தன்னுடைய அனுபவங்களை நம்முடைய நேர்காணலில் அவர் அதை வெளியிடுகிறார். திரு Rabi Bernard அவர்களுடைய நேர்காணலில் இந்த அவருடைய ஞானம், அவருடைய அனுபவம் எல்லாம் அதில் அந்த நேர்காணலில் இடம்பெறும். தாங்கள் தயவு செய்து அந்த நேர்காணல் காண்பதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்க. அந்த நேர்காணல் நிகழ்ச்சியில் பல சுவாரஸ்யமான தகவல் நான் சொல்ல மாட்டேன். எல்லாம் ஞானம். ஏன்னா ஒரு அறிவு ஞானம் என்ற ஒரு கான்செப்டுக்குள்ள நம்ம பேசும்போது சுவாரஸ்யம் யாருக்கு இருக்கும் என்றால் ஞான தேடல் உள்ளவர்களுக்கும் அந்த தத்துவங்களை புரிந்து கொள்வர்களுக்கு தான் இருக்கும். நான் எல்லாருக்கும் பொதுவான, அப்படி ஒரு குறிப்பிட்ட ஒரு டார்கெட்டட் ஆடியன்ஸ் போகக்கூடாதுனால எல்லாருக்கும் புரிதல் உண்டாகக்கூடிய அளவில் அந்த நேர்காணல் இருக்கிறது. நேர்காணலை காணுங்கள். திரு ரவி பெர்னாண்டுடைய நேர்காணல், அது வரவிருக்கும் தேதி, அது எப்போ ஒளிபரப்பாகும் எல்லாம் உங்களுக்கு அந்த நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். ஸோ நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ பார்த்துட்டு எனக்கு அதில் பதில் போடுங்க. நன்றி, வணக்கம்.